Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம், என்னோடய afternoon routine. இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டூ டயர் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் நீங்கள் வந்து கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ பச்சை மிளகாயோ என்ன வேணால் போட்டுக்கலாம். நான் முதல்ல வந்து ஒரு டிஷ்யூ ஒன்று பேஸில் போட்டுட்டு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ போடுறேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அந்த ஹியூமிட் ஃபார்ம் ஆச்சுன்னா கெட்டு போயிடும். அதனால் அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ போட்டு, இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் இன்னொரு டிஷ்யூ போட்டு பச்சை மிளகா போட போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். இதையும் போட்டுட்டு இதுக்கு மேலேயும் வந்து ஒரு டிஷ்யூ வந்து போட போகிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டூ டயர் கண்டெய்னர். இது அப்படியே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, afternoon துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வந்து குக்கரில் வைக்க போகிறேன். இது ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்து எல்லாமே அதில் போட்டு நான் சாம்பார் வைக்க போகிறேன். இந்த வீடியோ வேணும்னா இன்னொரு வீடியோவை அப்படியே தனியாகவே நான் போடுறேன், சாம்பார் வீடியோ. குக்கரில் வந்து சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. பக்கத்துலேயே சாதம் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் பொரியல், நேத்திக்கு வந்து வச்ச வத்தக்குழம்பு இருந்தது. ரெண்டே ரெண்டு சேனக்கிழங்கு கட் பண்ணி பசங்களுக்காக ஃப்ரை பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மெயின் டைம் பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு கொதி விட்டு புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதான். எல்லாம் தாளித்து கொட்டி சாம்பாரும் இப்போ ரெடி. இப்போது நான் ஃபைனலாக எல்லா பாத்திரத்தையும் ஒழிச்சு டிஷ்வாஷரில் லோட் பண்ணிவிட்டு கிச்சன் பாருங்கள் இப்போ இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபைனலாக க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வீடியோ ஆட் பண்ணுறேன். எல்லா பாத்திரத்தையும் லோட் பண்ணியாச்சு. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நான் கிச்சனை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா டிஷ்வாஷர் வந்து ஆன் பண்ணி விட்றேன்.
ஒரு வழியாக வந்து கிச்சன் பெருக்கி முடித்து எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இப்போ நான் சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை மட்டும் ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது, அதை மட்டும் தேய்ச்சிட்றேன். ஏன்னா இது வந்து அடுப்பு ஸ்டாண்டு வந்து அயன், அதுக்கப்புறம் கீழே இருக்கிற பேன் வந்து நான்ஸ்டிக்கு, அப்புறம் அந்த கடாய் வந்து அலுமினியம். இது மூணுமே நான்ஸ்டிக், அயன் அண்ட் அலுமினியம், இது மூணுமே வந்து நம்ம டிஷ்வாஷரில் லோட் பண்ண முடியாது. இது மூணு மட்டும் நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம வந்து கவுண்டர் டாப்லாம் தொடச்சிட்டோன்னா ஒரு வழியாக நமக்கு afternoon routine முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம ப்ளசண்ட்டாக ஒரு சின்ன நேப் எடுக்கலாம். இப்போ கவுண்டர் டாப்பையும் நான் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட், லன்ச்சு, டின்னர் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுப்பை தொடச்சிட்டோம் அப்படின்னா எப்போவுமே கிச்சன் க்ளீனாக இருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு இருக்கும் பர்சனலாக. அது மாதிரி டின்னர் வந்து முடிச்சிட்டதுக்கப்புறமா நான் நல்லாவே டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இது போட்டு ஜிஃப் போட்டு அடுப்பெல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து படுப்பேன். ஏன்னா மார்னிங் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நீங்கள் ஆஃப்டர்நூனும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஈவினிங் வந்து காஃபிக்கு நான் உள்ளே நுழையும் போது எனக்கு ரொம்ப அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்கும் பார்க்கும்போது. க்ளீனாக இல்லைன்னா வந்து நிறைய வேலை பெண்டிங்கில் இருக்க மாதிரி தெரியும். ஸோ இதான் என்னோடய afternoon routine. பசங்க ரெண்டு மணிக்கு ஸ்கூல்லேருந்து வருவாங்க. அதுக்குள்ளே கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சு அவங்க சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா வந்தவுடனே அவங்க சாப்பாடு போட்டு அவங்க தூங்க வைக்கிறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ஷோல்டர் பெயின் அதனால நான் டிஷ்வாஷரில் பாத்திரத்தை போட்டுட்டேன். ஈவினிங் வந்து எனக்கு பாத்திரம் தேய்ச்சி ரெடியாக இருக்கும்.
இதுதாங்க என்னோடய afternoon routine. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.